Hi everyone, hi round two. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ரவுண்ட் டூக்காரங்க? ஸோ ரவுண்ட் டூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எழுபத்தி ஏழாயிரம் பேர் அட்டன் பண்ண போறாங்க. அதோட போட்டியில எப்படி இருக்குன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ரவுண்ட் டூக்கான ஒரு வீடியோங்க இது. என்னன்னா வந்து ரவுண்ட் ஒன்னுக்கு எல்லா ப்ராசஸும் முடிஞ்சுக்கிட்டே வருது. நாளைக்கு அவங்களுக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் வருது. அதாவது ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட்டும் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டரும் வருது. சரி, ஓகே, அதெல்லாம் விளவரையே பேசியாச்சு. இப்போ ரவுண்டு டூக்கு மிச்சம் மீதி ஏதாவது சீட் இருக்குமா? இந்த கேள்வி எல்லாத்துக்குமே இருக்கு. vacancy list வந்தாதான் இது கரெக்டா தெரியும். இப்போதைக்கு நமக்கு கிடைச்ச தகவல் படி எனக்கு சாய்ஸ் ஃபில்லிங் சாய்ஸ் ஆர்டர் அனுப்பிச்சிருப்பாங்க தெரியுமா, அதுவே ஒரு ஆயிரம் பேர் அனுப்பிச்சிருப்பாங்க. அதை வச்சு தகவல் சேகரிச்சிருக்கிறேன். சேகரிச்சதுல நமக்கு வந்து அதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு விண்ணப்பம், கீழே வந்து அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க, அந்த லைக் போடுங்க. அண்ட் இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். எல்லா ஹெல்ப்பும், counselling help, choice filling help, எல்லா ஹெல்ப்பும். அண்ட் ஆல்சோ வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை கேட்டுக்கலாம். Okay, right. இப்போ இதுல கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸும் ஈஸி கோர்சஸும் கண்டிப்பா கிடைக்காதுங்கிற கல்லூரியை தான் சொல்ல போறேன். சார் கிடைக்காதுங்கிறது சொல்லலாம், கிடைக்கிறத சொல்லுங்க சார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு எதெல்லாம் கிடைக்கும்னு சொல்றேன். சென்னை சோனும் கோயம்புத்தூர் சோன் மட்டும்தான் இந்த வீடியோல நான் சொல்றேன். ஏன்னா மீதி இருக்க ஜோன்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பார்க்கும்போது இப்போ இது ராமகிருஷ்ணன் எடுத்துக்கலாம், திருச்சியில சாரநாதன் எடுத்துக்கலாம், அந்த சைடு வந்து விஎஸ்பி கரூர் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வெளியில சோனா எடுத்துக்கலாம். இதெல்லாம் வெளியில இருக்க காலேஜுகள், நேஷனல் இன்ஜினியரிங் கோவில்பட்டி, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கிடைக்க ரவுண்ட் டூக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் ஒன் செவன்ட்டிக்கு மேல இருந்தாதான் இந்த வருஷம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது. கம்ப்யூட்டர் சயின்ஸும் இசியும் சொல்றேன், இசியும் சொல்றேன். மெயினா ஓசி பிசி எம்பிசி சீட்டே இருக்க வாய்ப்பே இல்லை, சரிங்களா? மேபி மேபி என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு கண்டிப்பா இருக்குங்க. எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய கல்லூரிகள்ல இருக்கும், சில கல்லூரிகள் இருக்கும். அதனால எஸ்சி எஸ்சி எஸ்டி வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. எம்பிசி பிசி ஓசிக்கு சீட்டு முடிஞ்சுங்க, பிசிஎம்முக்கும் முடிஞ்சுங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாமே முடிஞ்சுங்க, இசி முடிஞ்சுங்க. அப்படி என்னெல்லாம் முடிஞ்சுன்னு நம்ம பார்த்துடலாம். சென்னை சோன்னு எடுத்துட்டீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி சென்னை சிஇஜி சுத்தமா சீட் இருக்காது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் சென்ட்ரிக் எல்லா கோர்ஸுமே இருக்காது. அண்ட் ஆல்சோ இசி இருக்காது. எம்ஐடி கேம்பஸும் இருக்காது. One three one five S S N சுத்தமா இருக்காது. One two double one Rajalakshmi engineering கடை கண்டிப்பா கிடைக்காது. One three double nine Chennai இன்ஸ்டியூட்டும் கண்டிப்பா கிடைக்காது. One two one nine Sri Venkateswara கிடைக்காது. One four five zero Loyola ICAM கிடைக்காது. ஒன் ஃபோர் த்ரீ டூ இந்த ரெட் கலர்ல மார்க் பண்ணிக்கிறது எல்லாமே கிடைக்காது. ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி கிடைக்காது. ட்ரிபிள் ஒன் த்ரீ ஆர்எம்கே கிடைக்காது. சார் கிடைக்காது கிடைக்காதுன்னு சொல்லிட்டு பயமா இருக்கு சார். கிடைக்காதுங்கிற கல்லூரியே ஒரு முப்பது கல்லூரி தான் இருக்கும். மீதி எல்லா கல்லூரியும் நமக்கு கிடைக்கிற கல்லூரி தான். அதனால பயப்படாதீங்க, இருங்க. எப்படின்னு சொல்றேன். One three zero four Easwari கிடைக்காது. ட்ரிபிள் ஒன் டூ ஆர்எம்டி கிடைக்காது. One four double two S R M வள்ளியம்மையிலே chance கம்மி தான். ஆனா எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல எல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. ஆர்எம்கே, ஆர்எம்டி, ராஜலட்சுமி, சென்னை இன்ஸ்டியூட் இதுல எல்லாம் வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கட் ஆஃப் ஒன் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் மேலேயாவது இருக்கணும். அடுத்து one four double two S R M Valliammai One three one seven Saint Joseph, இதுல எல்லாம் சீட்டே இருக்காது. One two one six Saveetha, one four one six Sairam, இதுல கண்டிப்பா இருக்காதுங்க. ஆனா சாய்ராம் இன்ஸ்டியூட்ல இருக்குங்க. ஓசிக்கு இருக்காதுங்க. பிசிக்கு இருக்கும், எம்பிசிக்கு இருக்கும், பிசிஎம்க்கு இருக்கும், எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு இருக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா ஒன் செவன்டி டூக்கு மேல இருந்தா கிடைக்குங்க. Double one two eight R M K college கண்டிப்பா வந்து இருக்காதுங்க, இதுலயும் இருக்காது. ஒன் டூ ஒன் ஜீரோ பனிமலர்ல இருக்கும். ஏன்னா சீட் இன்டேக் அவங்க நிறைய வச்சிருக்காங்க, இருக்கும். இந்த வருஷம் பனிமலர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேல இருந்தாதான் பிசி எம்பிசி கிடைக்கும். ஓசிக்கு ஒன் செவன்ட்டிக்கு மேல இருக்கணும். அண்ட் எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு கண்டிப்பா ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு இருந்தாலே கிடைச்சிரும். அடுத்தது one three zero nine Meenakshi Sundararajan கிடைக்கவே கிடைக்காதுங்க. Double one four nine Saint Joseph Institute of Technology கண்டிப்பா வந்து க- வாய்ப்பு இருக்கு. அதுவும் யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னா இந்த கல்லூரியெல்லாம் ஒரு ஒன் சிக்ஸ்டி எயிட்டுக்கு மேல இருந்தா. கேசிஜி காலேஜ் இது எல்லாமே வந்து ஒரு நூத்தி அறுபத்தெட்டுக்கு மேல இருந்தாதான், அதற்கெல்லாம் சான்ஸே இல்லை. Veltech Multitech triple one eight, double one double two Veltech Hitech, double one two zero Velammal, triple one four S A Engineering College இதெல்லாம் கண்டிப்பா கிடைக்குங்க. Double one two six J N Institute of Engineering, one three zero six J P R, double one four six J P R Institute of Technology, one double four two Prince Doctor K Vasudevan, one three zero seven Jerusalem. இது எல்லாமே சென்னையில இருக்க நல்ல கல்லூரிகள். ரவுண்ட் டூல கண்டிப்பா எடுக்க வேண்டிய கல்லூரிகள். இதுல எல்லாமே கம்ப்யூட்டர் சென்ட்ரிக்கும் இசியும் கிடைக்கும். அதுவும் நீங்க ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒன் சிக்ஸ்டிக்கு மேல இருந்தாதான் இசி கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிசி ஓசி எம்பிசிக்கு இருக்குங்க, பிசிஎம்க்கு இருக்குங்க. எஸ்சி எஸ்சி எஸ்டி இருந்தா பிரச்சனை இல்லைங்க, ஏதாவது கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த பச்சை கலர்ல இருக்கிறதெல்லாம் கிடைச்சிருங்க, கன்ஃபார்ம் கிடைச்சிரும். ஸோ இப்போ கோயம்புத்தூர் ஜோன் பார்க்கலாம். அதுல வந்து கண்டிப்பா கிடைக்காதுங்கிறது இந்த ரெட் கலர் இருக்கிறது. Two double zero six P H G கண்டிப்பா கிடைக்காது. Two double zero seven C I T முடிஞ்சு போச்சுங்க. அடுத்து two double zero five G C T முடிஞ்சு போச்சு. Two three double seven P H G Institute of Applied Research, two seven one two Kumaraguru, two seven one eight Sri Krishna, two seven three nine Sri Eswar, two seven six four K P R, two seven zero two Bannari Amman, two seven double one Kongu, two seven double two Krishna, Krishna second campus, two seven one nine Ramakrishna, two seven one zero Karpagam. இந்த ராமகிருஷ்ணாவும் Karpagam maybe maybe S C S C எஸ்டிக்கு இருக்குங்க. எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கு எங்கிருந்து இருக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா எல்லாத்துலயும் இருக்குங்க. C E G, P H G, C E G, C I T, G C T, P H G hitech, Kumaraguru இதுல வேணா இருக்காம இருக்கலாங்க. குமரகுரு கூட இருக்குங்க, இதுல வேணா இருக்காம இருக்கலாம். மீதி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மீதி எல்லாத்துலயுமே இருக்குங்க. சரிங்களா? எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு ஓகே, பயப்பட வேணாம். ஆனா எம்பிசி பிசி ஓசிக்கெல்லாம் சீட்டு இருக்காது, கன்ஃபார்மா இருக்காது. இசியும் இருக்காது, நமக்கு வந்து இதுவும் இருக்காது, அது பேர் என்ன, சிஎஸ்சியும் இருக்காது. ஆஹ் ஆனா எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு இருக்கும். சரிங்களா? ஆஹ் அடுத்து பிசிஎம்க்கு இருக்குமான்னு கேட்டா அதுக்கும் இருக்காது. கற்பகத்தெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. Two seven zero six Doctor Mahalingam இருக்கும், அது ஒன் செவன்ட்டிக்கு மேல இருந்தா சான்ஸ் இருக்கு இந்த வருஷம். Two seven three six Doctor N G P Institute of Technology எல்லாம் ஒன் சிக்ஸ்டிக்கு மேலேயாவது அட்லீஸ்ட் இருக்கணும். Two six one five G C Salem எல்லாம் முடிஞ்சு போச்சு. Two seven five one K G I S L கிடைக்குங்க இந்த வருஷம். Two six one eight Sona முடிஞ்சு போச்சுங்க. டூ த்ரீ டூ நைன் ரத்தினம் இருக்கு, அதெல்லாம் ஒன் சிக்ஸ்டிக்கு மேல இருந்தா தான் கிடைக்கும். Two seven two seven Sri Sakthi, Two seven five zero Kalaignar Institute of Technology, two six double two V S B. இது எல்லாமே கிடைக்கிற கல்லூரி. இது எல்லாமே அட்லீஸ்ட் நீங்க வந்து ஒரு ஒன் சிக்ஸ்டிக்கு மேல இருந்தீங்கன்னா கன்ஃபார்மா பிசி, ஓசி, பிசிஎம்முக்கு கிடைக்குங்க, எம்பிசிக்கு கிடைக்குங்க. எஸ்சி, எஸ்சி, எஸ்டி இருந்து எந்த கட் ஆஃப் இருந்தாலும் ரவுண்ட் டூல வந்து இந்த கல்லூரியெல்லாம் கிடைச்சிரும். அதாவது சிஎஸ்சியும் இசிஇ சொல்றேன். Two seven two three Vellalar, two six double two V S B Karur, two seven three five Karpagam Institute of Technology, two seven two five Sri Sri Ramakrishna Institute of Technology, two six five three Knowledge Institute of Technology, two seven zero four Coimbatore Institute of Engineering and Technology, சிஐஇடின்னு சொல்லுவாங்க, two seven zero eight Hindustan College, two seven two six S N S Technology, two seven four zero Hindustan Institute of Technology. எஸ்என்எஸ்ல second campus இருக்கு, அதுவும் கிடைக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இது எல்லாமே நம்ம வந்து பச்சை கலர் இருக்கிறதெல்லாம் பாசிட்டிவா எடுத்துக்குவோம். சரி, கம்ப்யூட்டர் சயின்ஸ் விரும்புறவங்களுக்கு இதுதாங்க இதுதாங்க விஷயமே ரவுண்ட் டூல. இப்ப ரவுண்ட் டூ பொறுத்த வரைக்கும் ஒரு mechanical, civil, triple E, at least triple E, E and I, இல்ல வந்து ஒரு ஏதாவது ஃபுட் டெக்னாலஜி, பயோ டெக்னாலஜி, இல்ல வந்து ஏதாவது ஒரு மெக்கட்ரானிக்ஸ், இந்த மாதிரி கோர்சஸ் எல்லாம் நீங்க வந்து அந்த ரெட் கலர்ல மார்க் பண்ண கல்லூரியிலே சில சீட்டுகள் இருக்கும். ஆட்டோமொபைலு, இப்போ பிஎஸ்ஜிலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆட்டோமொபைலுக்கு இன்னுமே சீட் இருக்குது. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு மேல இருந்தீங்கனாலே கிடைச்சிரும். ஆட்டோமொபைல், மெக்கட்ரானிக்ஸ் இந்த மாதிரி சீட்டுகள்லாம் கிடைச்சிரும். ரோபோட்டிக்ஸ், ஆட்டோமேஷன், ஏதாவது ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங், மெட்டலஜிக்கல் இதெல்லாமே அது இருக்குங்க. ஆனா இது யாருமே விரும்புறது இல்லை. கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் தான் விரும்புறாங்க. இந்த கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் ஹெவியா இருக்கணும். இல்லைன்னா நாட் அலர்ட்னு வந்து ரவுண்ட் டூக்கு ரவுண்ட் டூக்கு எச்சரிக்கை மணி இதுதான். கம்ப்யூட்டர் சயின்ஸ் நம்புங்க, தப்பு இல்லை, மேலே வைங்க. ஆனா கீழே ட்ரிபிளையும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. மெக்கானிக்கலும் சிவிலு ஏதாவது ஒரு செகண்டரி பிரான்ச்சஸ், ரெண்டு பிரான்ச்சஸ், ஒரு கல்லூரி கல்லூரி வந்து வைடராக்குங்க. நிறைய கல்லூரி வைக்க ட்ரை பண்ணுங்க. இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. இங்க எல்லாமே தலைகளா போயிட்டு இருக்கு. வேகன்சிஸ் வந்தா நமக்கு உறுதியா எவ்வளவு சீட் இருக்குங்கிறது கரெக்டா தெரிஞ்சிரும். இப்போதைக்கு இது எதுக்கு நான் சொன்னேன்னா, உங்க சாய்ஸ் ஃபில்லிங் ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க, அதனால ஒரு இதுக்காக சொன்னேன். நிறைய பேர் ரவுண்ட் டூ பத்தி பேசுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஆறுதலுக்காகவும் சில விஷயங்கள் இங்க சொல்லியிருக்கேன். அண்ட் ஆறுதல் இல்லாமலாம் போயிடாதுங்க. பெரிய பெரிய காலேஜ்ல இன்னுமே மெக்கானிக்கல் சீட்டில் இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு கி- ஈஸ்வர், கேபிஆர், கிருஷ்ணா செகண்ட் கேம்பஸ், ராமகிருஷ்ணாலாம் கோயம்புத்தூர்ல எடுத்தீங்கன்னா, கற்பகம்லாம் எடுத்தீங்கன்னா மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ, மெக்கட்ரானிக்ஸ் இந்த மாதிரி சீட்டெல்லாம் இன்னுமே இருக்குங்க. பயோடெக்னாலஜி, கெமிக்கல் இன்ஜினியரிங் இந்த மாதிரி சீட்டெல்லாம் இன்னுமே இருக்கு. அதனால பயப்படாதீங்க, அந்த சீட்ல கிடைக்கும். கம்ப்யூட்டர் சென்ட்ரிக்கும் கம்ப்யூட்டர் சென்ட்ரிக்னா எல்லாமே தான். E C E இந்த கோர்சஸ் மட்டும்தான் வைடரா வைண்ட் அப் ஆகுதுங்க. ஸோ அதனால கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு ரவுண்ட் டூல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்க, இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. Thank you. Next video சந்திப்போம். ரவுண்ட் டூக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். பயப்படாதீங்க, நம்ம ஏதாவது ஒரு சீட்டு பிடிச்சிக்கலாம் நல்ல கல்லூரியில. Thank you. Share பண்ணு.